துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன இவர் இன்னும் ஆளை காணோம்? இந்த வழியில தானே வருவாரு. ஐயோ அங்க போறாரு. அரவிந்தண்ணா, அரவிந்தண்ணா. சுத்தம், இவருக்காக தான் இவ்வளோ நேரம் நம்ம இங்க வெயிட் பண்றோம். இந்நேரம் இவரை மிஸ் பண்ண பார்த்தோமே. ம்ஹும். விடாதரா வெற்றி, போய் முதல்ல அவரை புடி. அரவிந்தண்ணா, அரவிந்தண்ணா நில்லுங்க. ஐயோ அண்ணா உங்களை தான், நில்லுங்க. யார் அது நம்மளை கூப்பிட்டு இருக்கிறது? அட வெற்றி, டேய் நீ தானே இவ்வளோ நேரம் என்ன கூப்பிட்டு இருந்த? அது சரிண்ணா, காட்டு கத்து கத்துறேன் அரவிந்தண்ணா அரவிந்தண்ணான்னு, நீங்க பாட்டுல போயிட்டே இருக்கீங்க. சாரிடா வெற்றி, சரியா கவனிக்கல நான். ரொம்ப அர்ஜென்ட்டா போயிட்டு இருந்தேனா அதான் கேட்கல. சொல்லு வெற்றி, என்ன? இல்லைண்ணா ரொம்ப அர்ஜென்ட்டா நீங்க இப்ப எங்க போறீங்க? அது டேய், இப்ப நீ இதை எதுக்கு கேக்குற? இல்லைன்னா எனக்கு கூட அதே அர்ஜென்ட் தான் பார்த்துக்கங்களேன். இப்போ நீங்கள் போகிற இடத்துக்கு தான் நானும் போகணும். ஆனால் நான் உங்களை மாதிரி உரிமையாக போக முடியாதுல்ல. அதான் உங்கள் கூட வந்தால் ஒரு உரிமையாக இருக்கும்ல, அதனால தான்ண்ணா. ப்ளீஸ்ண்ணா. டேய், இப்போ உனக்கு சுஜியை பார்க்கணும், அதுக்கு தான் இந்த சுற்றி வளைச்சி இழுத்து பேசிட்டு இருக்க, கரெக்டா? ம் ஆமாண்ணா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. அதே தாண்ணா. நான் அவங்க வீட்டுக்கு போக முடியாதுல்ல, அதான் எப்படியாவது பார்க்கணும். அதான் உங்க கூட சேர்ந்து வந்தா பார்க்கலாம்ல. அது சரிடா, யாரோ சொன்னாங்க எக்ஸாம்லாம் வருது, என் சுஜி நல்லா படிக்கட்டும், நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்னாங்க. அதான் இப்போ எப்படி அப்படின்னு யோசிக்கிறேன். ஐயோ அண்ணா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இப்போ கூட நான் அவளை எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். 2 நாள் ஆச்சு நான் அவளை பார்த்து. இப்போ சும்மா உங்க கூட வந்தா பார்த்துட்டு மட்டும் வந்துடலாம்ல, அதனால தான். ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ் கொஞ்சம் இந்த தம்பிக்காக எதுனா ஒரு ஹெல்ப் பண்ணலாமே, பண்ணுங்கண்ணா. ம் அது சரி சரி சரி, இதுக்கெல்லாம் ப்ளீஸ்லாம் சொல்லாத, வா போலாம். ஐயோ ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப ரொம்ப thanks. வாங்க வாங்க, உடனே போகலாம். இருடா, என் பைக் அங்கே விட்டுருக்கேன், எடுத்துட்டு வந்துடுறேன், போகலாம். ஆ சரிங்கண்ணா, நானும் என் பைக்கை இங்கேயே விட்டுட்டு உங்க கூடவே வரேண்ணா. திரும்பி வந்து என் பைக்கை எடுத்துக்கிறேன், வாங்க போகலாம். டேய், எங்க எல்லாரையும் விட நீ ஃபாஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பார்த்து செய்யடா, சரியா? சேச்சே, அண்ணாங்கெல்லாம் இருக்கும்போது தம்பி எப்படின்னா? அப்படிலாம் இல்லைண்ணா, நான் ரொம்ப நல்ல பையனா. அண்ணா பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாமே, அப்படியே போய்கிட்டே பேசலாமே, வாங்களே.
<laughs> ரொம்ப நல்ல பையன்டா நீனு, நல்லாவே தெரியுது. அதான் வா வா போலாம். டேய் வெற்றி, சுமதி அக்காவுக்கு வர உனக்கு தெரியுமான்னு தெரியல, சாந்தி அத்தா சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க எதனா பேசுனாங்கன்னா பெருசா மனசுல வச்சுக்காத, பாத்துக்க சரியா? ஏன்னா எல்லாருக்கும் கார்த்திக் அனன்யானா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் அவங்க மேல உள்ள பாசத்துல உன்னை திட்டினாலும் திட்டுவாங்க, கொஞ்சம் பாத்துக்கடா சரியா? சே சே, மாமியார் திட்டுறதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டேன்னா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, தொடச்சி போட்டு போயிடுவேன். நீங்க கூப்பிடுங்களேன். அது சரிடா, மாப்பிள்ளை ஆகிறதுக்கு 10 பொருத்தமும் பக்காவா இருக்கடா உன்கிட்ட, நீ தேறிடுவ. ரொம்ப புகழாதீங்கண்ணா, நம்ம வந்த வேலையை பார்க்கலாமா? ரொம்ப டைம் வேஸ்ட் பண்றோமோன்னு தோணுதுண்ணா, சீக்கிரம்ண்ணா. டேய், ஆனாலும் நீ படுற அவசரத்துக்கு எங்க 3 பேரையும் தூக்கி சாப்பிட்ருவ போல இருக்கு. வெயிட் பண்ணுடா, கூப்பிடுறேன். அதுதானே நானும் சொல்றேன், கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நான் வெயிட் பண்றேன். ரித்து, ரித்துமா, ரித்து.
அட அரவிந்த், வாங்க வாங்க அரவிந்த்.
அரவிந்த் அண்ணா, இவங்க தான் உங்க அவங்களா? அதாவது அண்ணியா? ஏண்டா உனக்கு தெரியாதா என்ன? சத்தியமா தெரியாதுண்ணா, இப்போதான் நான் பாக்குறேன். அண்ணி ரொம்ப அழகா இருக்காங்கண்ணா, சூப்பர். உங்களுக்கு ஏத்த மாதிரியே இருக்காங்கண்ணா. ஐஸு நல்லாவே தெரியுது நீ ஐஸ் வைக்கிறேன்னு. இருடா, உன் ஆளும் வரும், வெயிட் பண்ணு. புரிஞ்சுக்கிட்டீங்கண்ணா, சீக்கிரம் கூப்பிடுங்களேன்.
வாங்க அரவிந்த், உள்ள வாங்க. இவரு ஓ ஓ புரிஞ்சு போச்சு. வாங்க வாங்க உள்ள வாங்க, ஏன் வெளியில நின்னுட்டு இருக்கீங்க?
இதோ வர ரித்து. டேய் வெற்றி, வாடா உள்ள போலாம். ஐயோ அரவிந்தண்ணா, அங்க நின்று யார் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? வாங்க, நான் உள்ளேயே வந்துட்டேன், வாங்க. அடேய், எப்படா அங்க போனேன்? ஆஹா, இன்னைக்கு நீ எனக்கு செருப்படி வாங்கி தராம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். டேய் கொஞ்சம் பொறுடா, நானும் வர, வெயிட் பண்ணுடா. ரித்துமா வாமா உள்ள போலாம், இல்லைன்னா இவன் இருக்கிற அவசரத்துக்கு உள்ள எதனா நடந்துடும் போல இருக்கு. வா நம்மளும் உள்ள போயிடுவோம்.
வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, உள்ள போவோம். வாங்க வாங்க உட்காருங்க, நான் குடிக்க என்ன கொண்டு வரேன்.
ஐயோ அண்ணி, நீங்க குடிக்கலாம் எதுவும் கொண்டு வர வேணாம். ஃபர்ஸ்ட் வீட்டில் இருக்கவங்களா கூப்பிடுங்க, நம்ம முதல்ல அவங்களால பார்த்துருவோம், அதுதான் நல்லா இருக்கும், பார்த்துக்கோங்க. கூப்பிட்டுருங்க.
அது சரி வெற்றி, உங்களுக்கு யாரை பார்க்கணும்னு எனக்கும் தெரியும். ஆனா இப்போ அவங்க வீட்டில் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அவ ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா. வந்த பிறகு நீங்க பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படாம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சித்துமா, யார் கூப்பிட்டு? அடடி, அரவிந்த் தம்பி வந்திருக்காப்ல. வாப்பா வா வா. இவரு
அக்கா, இவன் பேரு வெற்றி.
தெரியுமே, இவர் தானே நம்ம அனன்யாவை பார்க்க வந்த மாப்பிள்ளை தம்பி, அப்படிதானே தம்பி?
அது இல்ல ஆண்டி, அது வந்து
பயப்படாதப்பா வெற்றி, ரித்து என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா. நீ கார்த்திகோட தம்பியாமே, கார்த்திக் சொல்லி தான் அனன்யாவை பார்க்க வந்தேன்றதையும் என்கிட்ட சொல்லிட்டா. அதெல்லாம் சும்மானும் எனக்கு சொல்லிட்டாப்பா. அதனால நான் உன் மேல கோவலாம் பட மாட்டேன். நீங்க வாங்க உட்காருங்க.
ரித்து, எல்லாத்தையும் சொல்லிட்டியா என்ன?
ஐயோ இல்லைங்க, இது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். நீங்க எதுவும் சொல்லி மாட்டிக்காதீங்க. அவரையும் அலர்ட் பண்ணுங்க.
என்னன்னா எங்க விஷயம் எதனா சொல்லிட்டாங்களா என்ன? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். டேய், அவ அதெல்லாம் சொல்லல. நீ கார்த்திகோட தம்பின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கா. கார்த்திக் சொல்லி தான் நீ வந்து பார்த்தேங்கிறத மட்டும் தான் சொல்லியிருக்கா. நீ எதுவும் வாய் விட்டுறாத, சரியா? ஓ அப்படியா, சரிங்கண்ணா, சரி சரி.
உட்காருங்கப்பா, நான் போய் குடிக்க எதனா கொண்டு வரேன். நீங்க உட்காருங்க.
இல்ல இல்லக்கா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்க்கா. நான் ரித்துவை பார்க்கலான்னு தான் வந்தேன். சரி, வர வழியில தான் வெற்றி இருந்தான், அதனால தான் அவனையும் கையோடு கூட்டிட்டு வந்தேன்.
புரியுதுப்பா, எனக்கு நல்லாவே புரியுது அரவிந்த். நீ இப்ப ரித்து கிட்ட பேசணும் அதானே? சரி சரி, போய் பேசிட்டு வாங்க. நான் அது வரைக்கும் வெற்றி தம்பி கிட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்க போயிட்டு வாங்க.
டேய், இதுதான் நல்ல சான்ஸ். மாமியார் கிட்ட நல்ல மருமகன்னு பேர் வாங்கி வைடா. நான் போய் ஆள்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன், சரியா? கவலையே படாதீங்கன்னா, நீங்க போயிட்டு வர்றதுக்குள்ள மாமியாரையே கரெக்ட் பண்ணிடுவேன். ஏன்னா மாமியார் மாமியார் மாதிரியா இருக்காங்க. ஐயையோ, என் பொண்டாட்டிக்கு அக்கா மாதிரி இருக்காங்கண்ணா. நான் முதல்ல மாமியாரை பார்த்துருந்தேன்னா மாமியாரை தான் கரெக்ட் பண்ணியிருப்பேன். சரி விடுங்க, மாமா கொடுத்து வச்சவர், என்ன பண்றது? அடி, ஆனாலும் உனக்கு ரொம்ப ஏத்த முடி. பாத்துடா, மாமியார் கிட்ட பேசி கரெக்ட் பண்ணு, மாமியாரே கரெக்ட் பண்ணிடாத. பாவம் சுஜி, பாத்துக்க. சும்மாண்ணா, மாமியாரை எப்படி கரெக்ட் பண்றது மட்டும் பாருங்களேன். நீங்க போயிட்டு வாங்க, நீங்க போய் அண்ணி கூட பேசிட்டு வாங்க, நான் மாமியாரை கரெக்ட் பண்றேன்.
உட்காருங்க தம்பி, நீங்க ஏப்பா நின்றுட்டு இருக்கீங்க? நீங்க உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி கொண்டு வந்துடுறேன்.
ஆஹா, இல்ல இல்ல ஆண்டி, காஃபிலாம் எதுவும் வேண்டாம். நான் இப்பதான் வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். இல்ல ஆண்டி, இருக்கட்டும். ஆமா, ஆகாஷ் இல்ல ஆண்டி, ஆகாஷ் எங்க?
அவன் காலேஜ் விட்டு வந்தான். வந்தவன் எங்க போனான்னு தெரியலப்பா. வந்துருவான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். இவ கூட சுஜி கூட ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனா இவளையும் இன்னும் ஆளை காணோம். அதான் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. நீ உட்காரு, வந்துருவாங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிங்க ஆண்டி, வரட்டும் வரட்டும், பொறுமையாவே வரட்டும். அப்புறம் ஆண்டி, அங்கிள் இல்ல?
இந்த ஆன்ட்டி அங்கிள்லாம் வேணாம்ப்பா. நீ அழகா அத்தை மாமானே கூப்பிடு, அதுதான் நல்லா இருக்கு. மாமா வெளியில போயிருக்காரு, வரதுக்கு கொஞ்சம் நேரமாகும் பாத்துக்க.
ஆ சரிங்க அத்தை, அப்படியே கூப்பிட்டுட்டா போகுது. சரிங்க அத்தை. ம்.
என்னடி, என்ன எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு வர? ஐயோ அம்மா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. உனக்கு தெரியுமா? என்ன என்ன அப்படி ஒரு சந்தோஷம் என் பிள்ளைக்கு? என்ன? அம்மா, இன்னைக்கு இங்கிலீஷ் எக்ஸாம்ல அதுல நான் எழுதுறது எல்லாமே கரெக்ட்டுமா. நான் இப்பதான் செக் பண்ணேன். நானும் என் ஃப்ரெண்டும் இப்பதான் ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணோமா. ஐயோ, நான் எல்லாமே கரெக்டா எழுதிருக்கேம்மா. சூப்பரா எழுதிருக்கேன். எப்படியும் ஃபுல் மார்க் எடுத்துருவேன்னு நினைக்கிறேம்மா. அதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்ல, எனக்கு நீ என்ன பண்ணு, போய் உடனடியா பால் பாயாசம் செய். ஓடு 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 ஓடு. அது சரிடி, இன்னும் மற்ற எக்ஸாம்லாம் இருக்கு, அதையும் எழுதணும். எழுதிட்டு ஒரே மட்டும் சந்தோஷப்படு, சரியா? இப்ப வேலை பால் பாயாசம் செஞ்சு தர முடியாது. மற்ற எக்ஸாம்லாம் எழுதி முடி, எல்லாத்துக்கும் சேர்த்து அம்மா ஒரே முட்டை பால் பாயாசம் செஞ்சு தரேன், சரியா? அதானே பார்த்தேன், நீ செஞ்சு தர மாட்டேம்மா. சரி, பால் பாயாசம் தான் செஞ்சு தரல, அட்லீஸ்ட் அப்பா கிட்ட சொல்லி குலோப் ஜாமுனாவது வாங்கிட்டு வர சொல்லுமா ப்ளீஸ்மா. போ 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 போ. நல்ல அம்மால செல்ல அம்மால அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுமா.
என் செல்லத்துக்கு குலோப் ஜாமுன் வேணுமா? மாமா வாங்கி தரேன்டி உனக்கு. நான் இருக்கும்போது நீ ஏன் மாமியாரை டிஸ்டர்ப் பண்ற? உனக்கு உடனடியா குலோப் ஜாமுன் வாங்கிட்டு வந்து தரேன். என் குலோப் ஜாமுனுக்கே குலோப் ஜாமுன் வேணும் அதானே? வாங்கின்னு வரேன்டி. வெளியில வந்தா பூனை மாதிரி இருக்கிற, வீட்டில் உன் சுட்டித்தனம் ஓவரா இருக்கும் போல இருக்கு. ரொம்ப பாவண்டி என் மாமியாரு. என் மாமியார் என்ன பாடுபடுத்துற நீனு?
ஏண்டி வந்ததுல இருந்து லப லபன்னு பேசிட்டு இருக்கியே, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க எவர் வந்திருக்காங்கன்னா பாக்குறது இல்ல, பின்னாடி திரும்பி யார் வந்திருக்காங்கன்னு பாரு. நம்ம வீட்டுக்கா யார் வந்திருக்காங்க? நான் கவனிக்கலையே.
நீ எங்கடி என்ன கவனிச்ச? நீ தான் நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன்னு ஒண்ணு என்னை இடிச்சு தள்ளிக்கிட்டு ஓடுறியேடி உங்க அம்மா கிட்ட உன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு.
யாரு? அம்மா கிட்ட எப்படி கேக்குறதுன்னு தெரியலையே, கேட்டா எதனா கத்துவாங்களான்னு புரியலையே. ஆனா மாமா சொன்னாங்க நீ போய் கேட்டா அம்மா கண்டிப்பா விடுவாங்கன்னு. சரி கேட்டு பார்ப்போம், விட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அங்கே போய் நோட்ஸ் எடுத்துட்டு வந்தாதான் இந்த செமஸ்டர் நல்லாவே பண்ண முடியும். சரி கேட்டு தான் பார்ப்போமே. அம்மா அம்மா இங்க பாருங்க. ஆ சொல்லுடி, என்ன என்ன வேணும்? அது வந்துமா. என்ன எதனா டீ காஃபி போட்டு தரவா? இல்ல பசிக்குதான் எதனா செஞ்சு தரணுமா? சொல்லு. ஆ இல்ல இல்லம்மா, பசிலாம் இல்ல. இது அம்மா நான் ஒரு வாரமா காலேஜுக்கு போகலல்ல, அதனால கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்கம்மா. அது ஃப்ரெண்டு மகா கிட்ட இருக்கு, அவகிட்ட இருந்து நோட்ஸ் எல்லாம் வாங்கணும். செமஸ்டர் வேற கிட்டக்க வருது, அதான் நோட்ஸ் வேணுமா. நான் போய் மகா வீட்டில் வாங்கிக்கவாமா? என்ன என்ன நோட்ஸ் வாங்கணும்? ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட இல்லையா? அதான் சொன்னேனேம்மா, நான் ஒரு வாரமாக காலேஜுக்கு போகலல்ல, லீவ்ல இருந்தல்லம்மா, அதனால தான் அதான் போய் வாங்கணும். நீங்கள் வேணா கூட வரதுன்னா வாங்கம்மா, நம்ம ரெண்டு பேர் கூட போய் வாங்கிட்டு வந்துடலாம். எனக்கு எக்கச்சக்க வேலைங்க இருக்கு, என்னால் இப்போ வர முடியாது. சரி நீயே போய் வாங்கிட்டு வா, போயிட்டு வா போ. அம்மா நிஜமாவாம்மா சொல்றீங்க? நான் மட்டும் தனியாக போய் வாங்கிக்கவா? பரவாயில்லையம்மா. ஏண்டி படிக்கிற விஷயத்துக்கு தானே கேட்குறேன், அப்படிலாம் ஒன்றும் உன்னை அனுப்பாத அளவுக்கு நான் ஒன்றும் ராங்கி கிடையாது. போ போய் வாங்கிக்க, முடிஞ்சா அவள் வீட்டில் இருந்து படிச்சுட்டு கூட வரதுனால வா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ போயிட்டு வா. ஆ சரிம்மா. இல்லை நான் மட்டும் தனியாக போகிறேனே, அதான் உங்களுக்கு பரவாயில்லையாம்மா? ம் நீ போம்மா, போயிட்டு வா, போயிட்டு வா போ. அம்மா சரிங்கம்மா, நான் கிளம்புறேன். நான் சீக்கிரம் வந்துடுவேம்மா. ரொம்ப நேரம்லாம் கடத்த மாட்டேம்மா, சீக்கிரமா வந்துடுறேன். நீ கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இருந்து படிச்சுட்டு பார்த்துட்டு பேசிட்டே வா, சரியா? என்னம்மா புரியலம்மா. உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு பேசிட்டு இருந்து படிச்சுட்டு வான்னு சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை. போயிட்டு வா. ஆ சரிங்கம்மா, நான் கிளம்புறேன், போயிட்டு வந்துடுறேம்மா. சரி சரி. நீ தனியாவா போற? எனக்கு தெரியும் உனக்கு துணைக்கு யார் வருவாங்கன்னு, அதனால நான் கவலைப்படலை. சரி, நீ போயிட்டு வா. அப்பாடா, எங்க அம்மா அனுப்ப மாட்டாங்களோன்னு நினைச்சேன். ஆனா மாமா சொன்ன மாதிரி அம்மா உடனே போன்னு சொல்லிட்டாங்களே, எதுவுமே சொல்லல, என்னவா இருக்கும்? நம்மளை விட அம்மாவை மாமா தான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. நான் தான் அது தெரியாம மாமாவை கிண்டல் பண்ணிட்டேன். சரி சரி, நம்ம வெளியில வந்துட்டோன்னு மாமாக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ஹலோ மாமா.
ஆ சொல்லு பொண்டாட்டி. என்னம்மா?
மாமா, நான் நோட்ஸ் எடுக்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருந்தேன்ல மாமா, அம்மா கிட்ட கேட்டேன். கேட்ட உடனே அனுப்பிட்டாங்க மாமா. நீங்க சொன்ன மாதிரி உடனே போன்னு சொல்லிட்டாங்க மாமா.
நான் தான் சொன்ன லேடி பொண்டாட்டி, அத்தை உன்னை போன்னு தான் சொல்லுவாங்கன்னு. படிக்கிற விஷயத்துக்கு அத்தை எந்த ஒரு ரூல்ஸும் போட மாட்டாங்க. சரி, நீ இப்போ வெளியில வந்துட்டியா?
ஆமா மாமா, நான் இப்போ நம்ம ஊர் கோயில்கிட்ட தான் வந்துட்டு இருக்கேன் மாமா. நீங்க வரேன்னு சொன்னீங்களே, அதான் கால் பண்ண மாமா.
ஆமா பொண்டாட்டி. நீ ஒன்று பண்ண, நீ உன் ஃப்ரெண்ட் கிட்ட போயிட்டு நோட்ஸ் எடுத்துட்டு ரிட்டர்ன் வரும்போது மாமாக்கு ஒரு கால் பண்ணு. அப்போ கண்டிப்பாக மாமா உன்னை வந்து மீட் பண்ணுவேன், சரியா? இப்போ மாமாக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பொண்டாட்டி, கோச்சிக்காதடி, சாரின்னு.
சே சே, இல்லை இல்லை மாமா, நீங்கள் பாருங்க, உங்கள் வேலை பாருங்க. நான் முடிச்சிட்டு திரும்பி வரும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன் மாமா. நீங்கள் ஃப்ரீ ஆயிட்டீங்கன்னா வாங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஓகேவா?
ஹே பொண்டாட்டி, இன்னைக்கு நான் உன்னை கண்டிப்பாக மீட் பண்ணுவேன், சரியா? இப்போ மாமா ஒரு முக்கியமான வேலையில் இருக்கேன், அதனால தான் உன்னை வந்து பார்க்க முடியல. நீ திரும்பி வரும்போது மாமா உன்னை கண்டிப்பாக மீட் பண்ணுவேன், சரியாடி? நீ ஜாக்கிரதையாக போயிட்டு வா, தனியாக போகிற, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
சரிங்க மாமா, நான் வரும்போது கால் பண்ணுறேன், சரியா? சரி மாமா, வச்சிடுறேன்.
ஓகே பொண்டாட்டி, பார்த்துமா, பத்திரம். அது அங்கே நிற்கிறது அந்த பொண்ணு தானே? ஆமாம், அது அந்த பொண்ணே தான். டிரைவர் தம்பி, கொஞ்சம் காரு அந்த கோயில் பக்கம் நிறுத்துங்க. ஆ சரிங்க சார், இதோ நிறுத்துறேன். கொஞ்சம் சீக்கிரம் நிறுத்துப்பா. ஆ இதோ சார், உடனே நிறுத்துறேன்.
பண்ணிட்டு வந்துடணும். சரி நம்ம போவோம், நின்றுட்டே இருந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
எப்படி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அமுக்கணி மாதிரி போயிட்டு இருக்கா பாரு இந்த பொண்ணு. இவளெல்லாம் ரொம்ப சாதுன்னு நினைச்சா ரொம்ப கில்லாடிங்க தான் இவங்கெல்லாம். அது சரி, இதுக்காகவே இருப்பாங்க போல இருக்கு. இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. இந்தம்மா பொண்ணு, இங்க பாருமா, இங்கன்னா கூப்பிடுறோம், காதுல விழுதா பாரு. அது எப்படி விழும்? அதான் ஒரு பணக்கார பையனை மயக்காச்சுல, இனிமே எவனை மயக்கணும்? அதனாலதான் அந்த மயக்கத்துல போயிட்டு இருக்கு போல இருக்கு இந்த பொண்ணு.
கூப்பிட்டாலும் இது காதுல விழாது. இந்தா இரு, நானே முன்னாடி வரேன். ஏமா, உன்னை கூப்பிடுறேன், காதுல விழல, நீ வாட்டு தென்னாட்ட போயிட்டே இருக்க.
ஐ, மாமா, சொல்லுங்க மாமா. நீங்க என்ன கூப்பிட்டீங்களா? எனக்கு கேட்கல மாமா, மன்னிச்சிடுங்க மாமா.
ஏய் நிறுத்து. எதுக்கு இப்ப நீ என்ன மாமான்னு கூப்பிட்டு இருக்க? எந்த வகையில நான் உனக்கு மாமான்னு முறை வந்தது? எதை வச்சு நீ என்ன மாமான்னு கூப்பிடுற? இன்னொரு வாட்டி மாமான்னு கூப்பிட்ட நடக்கிறதே வேற. கண்ட தெருவுல போற நாய்ங்களாம் என்ன மாமான்னு கூப்பிடுதுங்க.
அது.